A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Siva வா சிவா சிவா
பாட்டில எடுத்துன்னு வந்து யாரை வந்து அடிக்க வரா? ஏய், பாட்டில எடுத்துன்னு வந்து யாரை வந்து அடிக்க?
வா வா.
ஏய், அவன் கழுத்துல பாட்டிலால அடிக்க.
சிவா
ஏய், பாட்டிலால அடிச்சுட்டியாடா? ஏய்
சிவா
இந்த பையன் என்ன பாட்டிலால அடிக்கலாமா?
அவனு புடியா, அவனு விடாத, அவனு விடாத, அவனு விடாத, அவனு பாட்டிலோட நிக்கிறான் பாரு, அவனை மட்டும் விடாத.
ஏய், நீ வாடா, பாட்டிலால பாட்டிலால
நீங்க எல்லாரும் கூட அவனை போட்டு இல்ல தம்பியா, நான் என்ன சொல்றேன்னா,
பாட்டிலால அடிக்கலாமா?
ஸ்கூல் பசங்க வரானுவா, எனக்கே தெரியும், நம்மள பத்தி தெரியும். வீடியோ எடுக்கிறத கம்பெனி ஆனா வீடியோ எடுக்காத.
என்ன வீடியோ எடுக்கலாம் என்ன?
பாத்துக்கோ.
வா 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 வா.
நல்லா பாத்துங்க. வீடூர்ல இதோட எவனுமே கடையே வைக்க கூடாது.
பாட்டிலால எடுத்துன்னு வந்து அடிச்சுட்டியாப்பா நீ?
நாங்க எதுவுமே பண்ணாதப்ப அவன் பேசுறான். நீ ஏன் ஏன்னா கூடமா நீ பண்ணிட்ட அண்ணா? நீ வந்து யாரு என்னன்னு தெரியாம பண்ற, புரியுதா?
யார் அடிச்சது உன்னை?
நீ நல்லா பாத்துக்கோ.
உன்னை யாருன்னா எதனா கேட்டாங்களா?
அப்புறம் பின்விளைவை நீ ஏன் யோசிச்சுக்க? தலைவா, தலைவா, பின்விளைவு என்ன நீ ஏன் யோசிக்க? அவர் யாருன்னு அவர் என்ன பண்ணா? நான் உங்க ஊருக்கு போறேன் தல.
நான் அங்க இருந்து பைக்ல
வீடூர் தானே? ஆ, நான் சாயங்காலம் வரேன். வீடு மட்டும் சொல்லு. நான் சாயங்காலம் நான் வரேன்.
என் வீட்டை வந்து என்ன பண்ற போறான்?
சாயங்காலம் இல்ல, இதே இடத்துல என்ன பண்ற நீ பண்ணு, நான் இங்கே நிக்கிறேன்.
என்ன பண்ற சொல்ற?
இங்கே
இல்ல இல்ல பண்ணு.
ஏய், நீங்க யாருமே நீங்க இருக்க தேவையில்ல, நீ போ, நீ நீ போய்
யார் உனக்கு கொண்டு போ.
நான் நான் நிக்கிறேன்.
நான் தனியா நிக்கிறேன்.
அடிக்க வரான்பா அவன்.
உன்னால என்ன முடியுமா பண்ணு தம்பி.
வா வா. உனக்கு என்னப்பா? நீ நாங்க ஒண்ணு உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை இப்ப? உனக்கு என்ன பிரச்சனை? நீ இருந்தியா? நீ இருந்தியா? ஏன் என்ன பிரச்சனை உனக்கு என்ன? வா வா
ஓ, அங்க மேல சொல்லாத. வீடூர்ல தான் இருப்பேன். வீடூர்ல தான் இருப்பேன் நானு. என்ன
நான் என்ன சொல்றேன்னா, நான் சொல்றதை கேளு. அவர் பாட்டில எடுத்துன்னு வந்து அடிப்பாரு, எல்லாம் பண்ணுவாரு.
ஏய், கார்த்தி, இங்க வாடா நித்ரா. எவனுமே போக கூடாது இந்த ரோட்ல.
வா வா.
பாட்டில் அடிக்கிட்டே
ஓ, நீ என்ன கேப்ப? சொல்லு. என்ன என்னத்துக்கு நீ என்ன கேப்ப?
பாட்டில் எடுத்து வரான்.
நீ என்ன என்னத்துக்கு கேப்ப?
என்ன என்ன அவன் ஸ்கூல் பையன் கம்முன்னு தான்.
நான் என்ன என்ன அவன் என்ன கேள்வி கேட்டான். அவனுக்கு மூணு பேர் ஓடினான் இல்ல, நீ கேட்டியா?
அடியா, கையால அடியா, கையால அடி.
ஆ ஆ
பாட்டில் எல்லாம் அடிக்கூடாது.
கல்யாணம் அப்ப நீ முன்ன வா, நீ கம்முனு இல்லையா?
ஏய், அதுக்கு தான் கையால அடிறான்றா.
ஆ தலா வீடியோ எடுக்கா தலைவா.
ஏய், கையால அடிறா, கையால அடி.
தலைவா, நீ வீடு தானே?
ஏய்
நான் ஆம்பளை, நான் வீடு என் வீட சொல்றேன். நீ உன் வீட வேணா சொல்லலாம்.
டேய், நான் வீடூரே கிடையாது. என்ன வீடூர்ன்றீங்க?
ஆ? நீ வீடு பொண்ணுன்னு சொன்னல, அப்புறம் எதுக்கு நீ வீடு சொன்ன?
கடுப்பாயிடும் அப்புறம் நானு.
கடுப்பாயிடுவாங்க.
நான் என்ன பண்றியா? அவன் பேசுறான் நியாயமா?
ஆம்பளையா இருந்தா ஒரு அரை மணி நேரம் இங்கே நில்றான். ஆம்பளையா இருந்தா ஆம்பளையா இருந்தா
அனுப்புடா பின்ன.
அதுதான் வரேன். என்ன?
நான் வீடு டேமில் வந்து கேண்டீன் வச்சுருக்கேன் சார். அவங்க வந்து ஒரு மூணு வாலிபர் பசங்க என்ன பண்ணாங்க, காலையில் ஒரு ஏழு மணிலேருந்து கஞ்சா போட்டுட்டு சரக்கு போட்டுட்டு வரவங்க போகிறவங்கலாம் ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்கூல் பசங்களை வந்து மூணு பேர் வந்தாங்க, அவங்கள அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த ஸ்கூல் பசங்க வந்து மூணு பேர் தப்பிச்சுட்டு என்கிட்ட ஒருத்தர் வந்து என் பின்னாடி வந்து பதுங்கினார், என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்ணேன், அவர் மறிச்சு விட்டு இவரையும் மறிச்சு விட்டுட்டு அந்த பையனை வந்து ஒரு பைக்கில் அமுச்சு விட்டுட்டேன், காப்பாற்றி அமுச்சு விட்டுட்டேன். இதனால என்ன பண்ணிட்டாரு, இவர் போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் கூட்டின்னு வந்துட்டு இவன் தான் முதல் காப்பாற்றினான் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி மறைச்சி எடுத்துகிட்டு வந்தார். அந்த கத்தி எடுத்துன்னு வந்து என்னை வெட்டினார். நான் அதுலேருந்து தப்பிச்சிட்டோடனே அவர் கூட அந்த ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணார், சோடா பாட்டில் எடுத்து என் பாட்டிலில் மண்டையில் அடிச்சிட்டாரு. நான் அதுலேயே வந்துட்டேன். உடனே நான் எஸ்கேப் ஆனதும் என் கடையில் வந்து அடித்து உடச்சிட்டாரு. என்னோட ஐஸ் பாக்ஸு அப்புறம் ஃப்ரூட் சாலட் போடுற கடை எல்லாமே அடித்து உடச்சி அதுலேருந்து காசு எல்லாமே எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு நான் உயிரை காப்பாந்து பண்ணால் போதும்னு சொல்லிட்டு நான் போய் பூந்து தண்ணியில் ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக ஈரமாக இருக்கும் பாருங்கள், நான் போய் தண்ணியில் பூந்து ஓடி போய் பதுங்கிக்கிட்டேன் சம்பில். அப்புறமா என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சதும் அந்த இடத்துல அப்புறம் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணதும் போலீஸும் வந்துட்டு எனக்கு இமீடியட்டாக பாதுகாப்பு கொடுத்தாங்க. அவங்க தான் வந்து என்னை ஹாஸ்பிட்டலுக்கு அமுச்சு விட்டாங்க. கலையரசன் சார். அவங்க ஒரு மூணு பேர் சார். அங்கே வழியில் பூண்டு வியாபாரம் பண்ண வந்தாங்க சார். அவங்களே அடிச்சிட்டாங்க. அவர் அடிச்சுட்டு அவர்கிட்ட இந்த நகையை பறிச்சுட்டு அவர்கிட்ட இந்த காசையும் வாங்கிக்கினாங்க பூண்டு வியாபாரி. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து டிவி சீர் பண்ணிட்டு வந்தாங்க, அவங்களையும் அடிச்சிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட இந்த நகை எதுவும் வாங்கலை, பணம் எதுவும் பறிக்கலை, அவர் மட்டும் அடிச்சிட்டு இருக்காங்க. நாலு பேர் அடிபட்டிருக்காங்க சார். ஒருத்தருக்கு வீடூர் சார். அவர் பேர் வந்து ரஞ்சித்து. அவங்க ஃபுல் டீட்டெயில்ஸ்லாம் எதுவும் தெரியல. ஆ, அடையாளம் தெரியும் சார். இல்லை, இமீடியட்டாக ஃபோன் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம் சார். போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணதும் காவல் அதிகாரிகள் வந்துட்டாங்க. இமீடியட்டாக அங்கே ஃபோர்ஸ் இறக்கிட்டாங்க. கொஞ்சம் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க சார்.
அட்- எல்லாருக்குமே அடி அதிகம் சார். எல்லாருக்குமே வந்து பதிமூணு தையல் போட்டிருக்கு. அப்பாவுக்கு வந்து பதிமூணு தையல் போட்டிருக்கு. அப்புறம் ஆமாம், அப்பாவுக்கும் அடிபட்டுருச்சு. அவர் என்னை காப்பாற்ற வந்தார். நான் ஓடுனதும் அப்பா கிடச்சதும் அப்பா வெட்டிட்டாங்க. மண்டையில் வெட்டி போட்டிருக்காங்க. கத்தியில் வெட்டிருந்தாங்க சார். கத்தி எடுத்துகிட்டு வந்து தான் இந்த அராஜகம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கத்தியால் தான் வெட்டினாங்க. கத்தி எடுத்துகிட்டு வந்து வெட்டிட்டாங்க. அப்புறம் கூட வந்து ரெண்டு பேருக்குமே அவங்களுக்கும் எல்லாருக்குமே வெட்டு தான். அஞ்சு தையல் நாலு தையல் அப்படி போட்டிருக்காங்க எல்லாருக்கும். ஒருத்தருக்கு மட்டும் தையல் போடல.
விழுப்புரம் மாவட்டம் வீடூர் அணையில் ஒரு சுற்றுலாத்தலத்தில் கஞ்சா போதையில் மூணு மூணு இளைஞர்கள், அந்த பகுதியை சென்ற மூ மூணு இளைஞர்கள் வந்து வழியில் வழி வழியில் போகிற எல்லா வியாபாரிகள், அங்கே கடை போட்டிருந்தவங்க எல்லா கடையும் அடித்து உடச்சி கஞ்சா போதையில் எல்லாருக்கும் தலையில் வெட்டு, அங்கே கையில் வெட்டு, நிறைய சரமாரியாக வெ வெட்டியிருக்காங்க. கொடுவா கத்தி, மரம் வெட்டுற கொடுவா கத்தியால் மண்டையில் கையில் எல்லா இடத்துலையும் வெட்டியிருக்காங்க. பணம் கேட்டிருக்காங்க. பணத்தை கொடுத்தும் பணத்தை கொடுத்தும் நகை நகையை கொடுத்தும் வெட்டி வெட்டியிருக்காங்க. கஞ்சா போதையில் அந்த இடத்துல அப்பப்போ இதுமாரி சம்பவம் விழுப்புரம் மாவட்டம் ஃபுல்லாகவே கஞ்சா போதையில் இதுமாரி தான் நடந்துட்டு இருக்கு. காவல்துறை விரைவில் நடவடிக்கை எடுக்கணும். உள்ள அஞ்சு பேர் அட்மிட் ஆயிருக்காங்க. அஞ்சு அஞ்சு பேர் அஞ்சு பேருக்குமே அடி அடி அதிகம். பத்து தையல், பதிமூணு தையல், பதினஞ்சு தையல் இது மாதிரி தான் எல்லாருக்குமே. இந்த இடம் அப்படியே மண்டை ஃபுல்லாக பொழந்துட்டு, கை கையில் இங்கே ஃபுல்லாக பொழந்துட்டு, ரத்த இல்லை, பாதி பேர் உயிருக்கு தப்பி அடுத்த வெட்டு வெட்டுறதுக்குள்ளே இப்படி தப்பி அப்படி தப்பி உயிர் காப் உயிர் போய்க்கிறதே கஷ்டன்ற மாதிரி தான் போய் சேர்ந்துருக்காங்க. என்னோட அப்பாவுக்கு அடிபட்டிருக்கு. என் அப்பா பூண்டு வியாபாரத்தை முடிச்சுட்டு வர்றப்போ ஒரு மணிக்கு, மதியம் ஒரு மணிக்கெல்லாம் அந்த சம்பவம் நடக்குது. பூண்டு வியாபாரம் முடிச்சுட்டு வர்றப்ப மண்டையிலே வெட்டியிருக்காங்க. பணம் கேட்டார், பணம் நகை எல்லாத்தையும் கொடுத்துட்டும் வெட்டியிருக்காங்க, வெட்டி போட்டிருக்காங்க.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.